ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மனுஷங்க தான் பாலூட்டிகள்லயே ரொம்ப மோசமா சுவாசிக்கிறாங்களாம். காலப்போக்குல நம்ம தாடை அமைப்பு மாறி போனதுனால குரட்டை, தூக்கமின்மைன்னு பல பிரச்சனைகள் வருது. ஜேம்ஸ் நெஸ்டர்னு ஒருத்தர் நம்ம சரியா சுவாசிக்கிறதே மறந்துட்டோம்னு சொல்றாரு. ஆனா கவலைப்படாதீங்க, இதை சரி பண்ணிடலாம். முதல்ல மூக்கு வழியா சுவாசிக்கணும். வாயில சுவாசிக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதல். ஜேம்ஸ் மும் அவரோட நண்பரும் இதை டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. 10 நாளுக்கு மூக்கு அடைச்சிட்டு வெறும் வாயால மட்டும் சுவாசிச்சாங்க. அவங்க ரத்த அழுத்தம் ஏறிடுச்சு, தூக்கம் கெட்டு போச்சு, உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு. ஆனா திரும்ப மூக்குல சுவாசிக்க ஆரம்பிச்சதும் எல்லாமே சரியாயிடுச்சு. இப்ப ஜேம்ஸ் தூங்கும் போது கூட மவுத் டேப் போட்டு மூடிடுறாராம். அப்பதான் மூக்குல சுவாசம் போகும். அடுத்து கம்மியா சுவாசிக்கணும். இது கொஞ்சம் விந்தையா இருக்கலாம், ஆனா மெதுவா சுவாசிக்கிறது நம்ம உடம்பு ஆக்சிஜனை நல்லா யூஸ் பண்ணிக்க ஹெல்ப் பண்ணும். நிறைய பேர் ஒரு நிமிஷத்துக்கு 18 தடவை சுவாசிக்கிறாங்க. அதை 6 தடவையா குறைச்சா ஆக்சிஜன் யூஸ் பண்ற எஃபிஷியன்சி 25% ஆகும். உள்ளிழுக்கிற நேரமும் வெளியிடுற நேரமும் ஒரே மாதிரி இருக்கணும். நிறைய பழைய கால முறைகள்ல 5 வினாடி உள்ளிழுத்து 5 வினாடி வெளியிடுறது நல்லதுன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 5ல 5 சுவாசம். மெதுவா மூச்சு விடுறது ஸ்ட்ரெஸ் குறைக்கும். வேகமா ஆழமில்லாம சுவாசிச்சா நம்ம உடம்பு பதட்டத்துல போயிடும். ஆனா வெளியிடுற மூச்சை நீளமா விட்டா 8 வரைக்கும் எண்ணிட்டு விட்டா நம்ம உடம்பு ரிலாக்ஸ் ஆகும், பதட்டம் குறையும், ஹார்ட் ரேட்டும் ஸ்லோ ஆகும். நம்மளோட நுரையீரல் கூட மசில்ஸ் மாதிரி தான், அதையும் ஸ்ட்ராங் ஆக்கலாம். ஃப்ரீ டைவர்ஸ்லாம் சில நிமிஷம் மூச்சு அடக்கிட்டு இருக்காங்களே, அவங்க பிறக்கும் போதே சூப்பர் லங்ஸோட பிறக்கல. அவங்க பயிற்சி பண்ணாங்க. நடக்கும் போதோ நீச்சல் அடிக்கும் போதோ ஆழமா சுவாசிக்கிற சின்ன சின்ன எக்ஸசைசஸ் இல்லாம நம்ம நுரையீரல் கொள்ளளவு அதிகமாக ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்ல, மெதுவா சுவாசிக்கிறது நம்மளோட வாழ்நாளை கூட அதிகப்படுத்தலாம். வேகமான ஹார்ட் ரேட் இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் யானை, முதலை மாதிரி ரொம்ப நாள் வாழுமாம். ஆனா நாய், பூனை மாதிரி பெட்ஸ் எல்லாம் ரொம்ப வேகமா சுவாசிக்கும். அதனால அவங்க வாழ்நாள் கம்மியா இருக்கும். அதனால மெதுவாவும் ஆழமாவும் சுவாசிச்சா நம்ம ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஒருவேளை இன்னும் அதிக நாள் கூட வாழலாம். நல்லா சுவாசிக்கிறது நம்ம வாழ்க்கையே மாத்திரும். இந்த புக்கை படிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு சுவாசிக்க தெரியும்னு நினைச்சேன். ஆனா நான் தப்பா சுவாசிச்சுட்டு இருந்திருக்கேன். நீங்களும் இந்த டெக்னிக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க, வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு எந்த புக் பத்தி நாங்க பேசணும்னு காமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.